வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ஓவர் கேட் மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்களை கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம கிரிட் இருக்கால, அவன் கான் கூட சேர்ந்து அவங்க முன்னோர்களோட சமாதிக்கு போயிருப்பான். சோ அங்க போன இடத்துல நம்ம கானோட அந்த முன்னோர்கள் எல்லாமே ஆவிகளா வந்து நம்ம கிரிட் கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்லுவாங்க. அது சொன்னது மூலமா நம்ம கிரிட்டோட கிளாஸ் கொஸ்ட் அப்டேட் ஆயிடும். அதாவது நம்ம கிரிட் லெஜெண்டரி கிளாஸ் வச்சிருக்கான்ல, பாக்மாவோட சக்சஸர் அப்படின்னு அந்த கிளாஸ்க்கான ஒரு குவெஸ்ட் இருக்கும். அந்த குவெஸ்ட் அப்டேட் ஆயிடும். அது மூலமா நம்ம கிரிட் கேசன் கேனியன்ல இருக்கிற நார்தர்ன் கிளிஃப் பக்கம் போனா அப்படின்னா அங்க பாக்மாவோட ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்பை நம்ம கிரிட்டால கத்துக்க முடியும். அதை பார்த்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்ப நம்ம கிரிட்டும் அந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுவான். ஆனா கேசன் கேனியன் இருக்கிறதே ஆபத்தான இடம். நம்ம கிரிட்டால அப்படியெல்லாம் அங்க போயிட முடியாது. சோ அங்க போறதுக்கு ஒரு இன்விசிபிளான ஒரு ஷர்ட்டை கண்டுபிடிக்கணும்னு முடிவு பண்ணுவா. இப்ப அதை கிரியேட் பண்றதுக்கு சில்ஃபிட் ஸ்கேல்ஸ் வேணும் அப்படின்றது நம்ம கிரிட்டுக்கு தெரிய வரும். ஆனா இந்த சில்ஃபிட் ஸ்கேல் நம்ம கிரிட் கிட்ட இருக்காது. அதை ஹண்ட் பண்றதுக்காக ஃப்ராஸ்ட்லைட் ஆர்க் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அதை ஹண்ட் பண்றதுக்காக போயிருப்பான். இப்ப அந்த ஃப்ராஸ்ட்லைட் ஆர்க் எல்லாத்தையும் அவன் ஹண்ட் பண்ணிட்டான் அப்படின்னா அவனுக்கு அந்த சில்ஃபிட் ஸ்கேல்ஸ் கிடைச்சிடும். சில்ஃபிட் ஸ்கேல் கிடைச்சிருச்சுன்னா அவனால கேசன் கேனியனுக்கு அந்த இன்விசிபிள் கிளாக்கை எடுத்துட்டு போக முடியும். அவன் அங்க போயிட்டான் அப்படின்னா பாக்மாவோட ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்பை கத்துக்க முடியும். இப்ப இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் நம்ம கிரிட் அந்த ஆர்க்ஸ் எல்லாத்தையுமே ஹண்ட் பண்ணி முடிச்சிருப்பான்ல. 3 நாள் அதை தொடர்ந்து ஹண்ட் பண்ண காரணத்தினால நம்ம கிரிட் இப்ப 83வது லெவல்ல இருப்பான். அவனோட லெவல் அவன் முன்னாடி இருந்தால அந்த அளவுக்கு ஈக்குவல் ஆயிடுச்சு. இருந்தாலும் அவன் 3 நாள் அதை அடைஞ்சான்றது அவனுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவன் லெவல் 75ல இருந்தால அப்ப ரொம்ப முக்கி முக்கி தான் அந்த லெவல்ல எடுத்துட்டு வந்தான். ஆனா இப்ப 3 நாளே எடுத்துட்டு வந்துட்டோமேன்னு சொல்லி அவனுக்கு கொஞ்சம் கவலையா இருக்கும். என்ன இருந்தாலும் சரி, இந்த இன்னொரு ஒரு பைத்தியக்காரன் சிரிச்சுக்கிட்டே நம்ம கிரிட்டை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கான். இதை பார்க்கும்போது தான் நம்ம கிரிட்டுக்கு ஒரு மாதிரி இருக்கும். உடனே நம்ம கிரிட்டும் கேட்பான் ஹுரோயை பார்த்து, தம்பி நீ எதுக்காக என்ன ஃபாலோ பண்ற, அதுவும் இல்லாம ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கியே, இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்கும் போது, லார்ட் நான் உங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா நீங்க ஒரு சின்ன ஸ்கிராட்ச் கூட இல்லாம இந்த ஆர்க்ஸ் எல்லாத்தையும் ஹண்ட் பண்ணி முடிச்சிருக்கீங்களே, அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குன்னு சொல்லுவான். இப்ப இவன் எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்றான், எதுக்காக இதெல்லாம் பேசுறான்னு நம்ம கிரிட்டுக்கு சுத்தமா புரியாது. இது மட்டும் இல்லாம நம்ம கிரிட் 3 நாளா இந்த ஆர்க் எல்லாத்தையும் ஹண்ட் பண்ணிருக்கான்ல, ஆனா அவனுக்கு 3 3 சில்ஃபிட் ஸ்கேல்ஸ் மட்டும் தான் கிடைச்சிருக்கும். அதனாலே நம்மால் கொஞ்சம் வெறுப்புல தான் சுத்துவான். இந்த நேரத்துல வேற நம்ம ஹூரை தேவையே இல்லாம, லார்ட் உங்களுக்கு எல்லாம் ஓகேவா, உங்களோட ரியாக்ஷன் சரியே இல்லையேன்னு கேட்கும் போது, ஆமாடா நான் எரிச்சலா தான்டா இருக்கேன், இப்ப அதுக்கு என்ன பண்றது, நான் 3 நாளா ஹண்ட் பண்ணியும் எனக்கு ஒண்ணுமே கிடைக்கவே இல்ல, இதுல இன்னொரு ஒரு பைத்தியக்காரன் வேற என் பின்னாடியே ஃபாலோ பண்ணி என்னாச்சு லார்ட் என்னாச்சு லார்ட் அப்படின்னு வேற கேட்டுக்கிட்டே இருக்கான், பின்ன எரிச்சலாகாம என்னதாடா பண்றது, நீ எதுக்குடா என்னை ஃபாலோ பண்ற அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருப்பான். இதை கேட்டதும் நம்ம ஹுரை சொல்லுவான், என்ன லார்ட் நீங்க சொல்றீங்க, நீங்க தான் அந்த பிரிசன் செல்ல இருந்து என்னை காப்பாத்துனீங்க, அதுவும் இல்லாம அந்த 50 மணி நேரம் குவெஸ்ட் கிளியர் பண்றதுக்கு நீங்க தானே ஹெல்ப் பண்ணீங்க, அப்படி இருக்கிறப்ப என்னோட உயிரை நான் உங்களுக்கு தானே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவான். என்னது 50 மணி நேரம் குவெஸ்டா, எந்த பைத்தியக்காரன் 50 மணி நேரத்துக்கு குவெஸ்ட் கொடுக்கறது நம்ம கிரிட் கேட்கும் போது, ஆமா லார்ட் அதுதான் உண்மை, ஏன்னா அந்த குவெஸ்டுக்கான ரிவார்டு இன்னொரு கிளாஸ் அப்படின்னு சொல்லுவான், அதாவது செகண்ட் கிளாஸ். இப்ப இதை கேட்ட உடனே நம்ம கிரிட், இரு இரு, அப்படின்னா அந்த நியூஸ் ஃபுல்லா போட்டானுங்களே, ஒரு மங்கோலியன் யூசர் ரெண்டாவது கிளாஸை எடுத்துட்டாரு, சாட்டிஸ்ஃபை கேம் வரலாற்றிலேயே முதல் முறையாக அப்படி இப்படி எல்லாம் போட்டது நீதானா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா லார்ட், நீங்க என்னை ரொம்ப புகழ்றீங்க அப்படின்னு நம்ம ஹுரோய் சொல்லுவான். அடே அக்கிரமக்காரா, உன்னதாண்டா தேடிக்கிட்டு இருந்தேன். ஏண்டா உனக்காக ரத்தத்தை சிந்தி வேர்வையை சிந்தி அந்த இடத்துல அடியெல்லாம் வாங்கி மிதியெல்லாம் வாங்கி வந்து உன்னை காப்பாத்துனா அதுவும் நடுவுல பேய்கிட்ட வேற மாட்டிக்கிட்டேன். இவ்வளோத்தையும் பண்ண எனக்கு ஒண்ணும் கிடைக்கல, உனக்கு மட்டும் ரெண்டாவது கிளாஸ குடுக்கறானுங்களா, என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். இதை கேட்டதும் நம்ம ஹுரோயும், இருங்க இருங்க லார்ட், எனக்கு கிடைச்சது ஒரு ஹானரபிளான கிளாஸ், என்னோட மாஸ்டர் உங்களுக்காக என்னோட உயிரை சாக்ரிஃபைஸ் பண்ண முடியும், அந்த மாதிரியான ஒரு கிளாஸ் தான் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு அவன் சொல்லுவான். இப்ப இதை கேட்டதும் நம்ம கிரிட்டுக்குமே என்ன பேசுறதுன்னு தெரியாது. ஆக்சுவலா நம்ம கிரிட்டுக்கு வந்துச்சுன்னா அந்த குவெஸ்ட், அதுல இருந்து நம்ம கிரிட்டுக்கும் அப்போஸ்டல் ஆஃப் ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு டைட்டில் கிடைச்சிருக்கு. அதை வச்சுதான் ஆரம்பத்துல இந்த ஆர்க் எல்லாத்தையும் அவன் தோக்கடிக்க ஆரம்பிச்சான். அப்படின்றதுனால நம்ம கிரிட் இதை பெருசா எதுவும் சொல்ல மாட்டான். இருந்தாலும் தனக்கு இது கிடைச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லி ஒரு பொறாம நம்ம கிரிட்டுக்கு இருக்கதான் செய்யும். இப்போ உடனே நம்ம கிரிட் ஹுரோயை பார்த்து சொல்லுவா, அடே நீ எங்கேயும் ஓடிடக்கூடாது, என் கூடவே இருந்து உன்னோட வாழ்க்கை ஃபுல்லா நீ எனக்கு மட்டும் தான் சர்வ் பண்ணணும், ஞாபகத்துல வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போவான். இப்ப நம்ம எங்க போறோம் அப்படின்னு நம்ம ஹுரோய் கேட்கும் போது, எனக்கு மொத்தம் 20 செல்ஃபி ஸ்கேல்ஸ் வேணும், ஆனா அந்த என்ட்ரன்ஸ்ல இருக்கிற ஆர்க்க ஹண்ட் பண்ணும்போது எனக்கு அந்த அளவுக்கு கிடைக்கல, சோ கேவுக்குள்ள போறோம். இன்னும் ஒரு ஆர்க்க ஹண்ட் பண்ணி ஒருவேளை அதுல இருந்து செல்ஃபி ஸ்கேல் கிடைக்கல அப்படின்னா நான் இப்பவே இந்த ஒரு கொஸ்ட முடிச்சிட்டு போக போறேன் அப்படின்னு சொல்லி முடிக்கும் போது கரெக்டா ஒரு பெரிய ஆர்க்கு இவங்க கண்ணு முன்னாடி வந்து நிக்கும். என்னன்னு பார்த்தா அது ஒரு பாஸ். இதுதான் அந்த ஃப்ராஸ்ட்லெட் ஆர்க்கோட சீஃப். இப்ப இந்த பாஸ் அட்டாக் பண்ண ஆரம்பிச்ச உடனே நம்ம ஹீரோவும் கேட்பான், அச்சச்சோ இது எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு. அப்ப நம்ம ஹுரோய் தான் சொல்லுவான், நீங்க அதோட மொத்த வில்லேஜையும் காலி பண்ணிட்டீங்க, அதனாலதான் அதுவே வெளில வந்திருக்குன்னு. இப்ப இது லெவல் 140ல இருக்கிற ஒரு ஃபீல்ட் பாஸ். இதை நம்ம ஹீரோ தடுக்கிறதுன்றது உண்மையிலே கஷ்டமான விஷயம் தான். ஆனா நம்ம ஹீரோட நம்பிக்கை அப்படிலாம் உடஞ்சு போயிடல. உடனே நம்ம ஹுரோயை பார்த்து, செல்ல குட்டி ஹுரோய், நேரா போய் அந்த பாஸ பிளாக் பண்றா, அண்ணன் எப்படியே இங்க இருந்து தப்பிச்சு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போக ஆரம்பிச்சிருவான். ஏன்னா ஹுரோயே வந்து வலிக்கட்டாயமா அவனாவே சொன்னான், நான் ஒரு பலியாடு, என்ன வெட்டிக்கோங்க அப்படின்னு. அப்ப ஆட்டை அறுக்காம என்ன பண்றது, அதனால இவனை சாக்ரிஃபைஸ்க்கு கொடுத்துட்டு நம்ம தப்பிச்சு ஓடிடுவோம் அப்படின்னு நம்ம ஹீரோ திரும்பி பார்த்தா நம்ம ஹீரோயும் பக்கத்துல ஓடி வந்துகிட்டு இருப்பான். அட பாவி, நீ இங்க என்னடா ஓடி வர, அதை போய் தடுறா, இங்க என்னடா பண்றேன்னு கேட்கும் போது நம்ம ஹீரோய், இருங்க இருங்க லார்ட், ஏன் அவசரப்படுறீங்க, நம்ம ரெண்டு பேரோட கிளாஸ் ஒரு சிங்க்ரோனைஸ் ஆகக்கூடிய ஒரு கிளாஸ், அந்த காரணத்தினால நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டை போட்டோம் அப்படின்னா, அதாவது ஒரு பார்ட்டியில இருந்து சண்டை போட்டோம்னா நம்ம ரெண்டு பேரோட ஸ்டார்ட்மே 30% இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் கிடையாது, நான் லெவல் 138ல இருக்கிற ஆளு, சோ கண்டிப்பா நம்மளால சமாளிக்க முடியும்னு சொல்லுவான். இதை கேட்டது நம்ம கிரிட்டும் சரி ட்ரை தான் பண்ணி பாத்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட ரெடி ஆயிடுவான். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான கண்டிஷன், இங்க பாரு நல்லா கேட்டுக்கோ, அந்த மான்ஸ்டர் எதை டிராப் பண்ணாலும் அது என்னோடது, அண்ணனோடது, பங்கு கேட்ட பிச்சு புடுவேன் அப்படின்னு ஹுரோயை பார்த்து சொல்லிடுவான். சரி சரி லார்ட் இருக்கட்டும், நீங்களே அதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவான். இப்ப இவங்க ரெண்டு பேரும் பார்ட்டியை கிரியேட் பண்ண உடனே நம்ம ஹுரோயால நம்ம கிரிட்டோட லெவலை பார்க்க முடியும். அதை பார்த்ததும், லார்ட் நீங்க வெறும் லெவல் 83ல இருக்கீங்களா, அப்படி இருக்கிறப்ப அந்த ஆர்க்ஸ் எல்லாத்தையும் எப்படி ஹண்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்பான். அதுவா, அதுல ஏதாவது உனக்கு பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல லார்ட் இருங்க, ஒருவேளை நீங்க அந்த எபிக் கிளாஸ் யூசர்ஸ்ல ஒரு ஆளான்னு கேட்கும்போது, ஆமாமா அந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லிடுவான். என்னது, என்னோட லார்ட் ஒரு எபிக் கிளாஸ் யூசரா, அந்த மாதிரி சூப்பரான ஒரு ஆளா, இப்பதான் உங்களோட மகிமையே எனக்கு புரியுதுன்னு சொல்லுவான். புரிஞ்சிருச்சுல, நல்லா புரிஞ்சிருச்சுல? அப்படின்னா என்ன பண்றேன்னா, நீ இந்த பாஸ பிளாக் பண்ணிக்கோ, மிச்ச சின்ன சின்ன மான்ஸ்டர்ஸ நான் பாத்துக்கிறேன், அண்ணே வரேன் அப்படின்னு சொல்லி டாடா கட்டிட்டு நம்ம ஹீரோ ஓடிடுவான். இதை கேட்டது நம்ம ஹீரோ, என்னது நானா, நான் இந்த பாஸ, இருந்தாலும் என்னோட பாஸ் இந்த பாஸை என்கிட்ட விட்டுட்டு போனார்னா என்னோட பாஸோட நம்பிக்கையை காப்பாத்துறதுக்காக நான் இந்த பாஸ் கூட சண்டை போட்டுதான் ஆகணும், நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தன்னோட ஓரேட்டர் கிளாஸ் ஆக்டிவேட் பண்ணி இந்த மான்ஸ்டர் கெட்ட கெட்ட வார்த்தையில அதுக்கு புரியுற மாதிரி திட்டி அதை அங்கேயே புடிச்சு வச்சிருவான். இப்ப இந்த நேரத்துல நம்ம ஹீரோ அந்த மிச்ச சின்ன சின்ன மான்ஸ்டர்ஸ் எல்லாத்தையும் தாக்குறதுக்காக போயிருவான். இப்ப அவன் கிட்ட இருக்கிற 3 முக்கியமான சில ஸ்கில் ஆக்டிவேட் பண்ணுவான். பிளாக் ஸ்மித்தோட ரேஜ், அன்பிரேக்கபிள் ஜஸ்டிஸ், அதோட வின் பிளாஸ்ட். இந்த 3 ஸ்கில்லையும் காம்பினேஷன்ல யூஸ் பண்ணும்போது நம்ம ஹீரோவோட அட்டாக் பவர் எக்கச்சக்கமா இருக்கும். அதுவும் இல்லாம ஏற்கனவே அந்த பார்ட்டிக்கான பஃப் இருக்குல்ல, இதோட சேர்த்து நம்ம ஹீரோ இந்த ஒரே அட்டாக்ல மொத்தம் 11 ஆர்க்க மொத்தமா காலி பண்ணிடுவான். இந்த 11 ஆர்க்க காலி பண்ணதுல நம்ம ஹீரோக்கு 2 சில்ஃபி ஸ்கேல்ஸ் கிடைச்சிருக்கும். அவனுக்கே கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். இப்ப இந்த பாஸ் மான்ஸ்டர் தான் அடுத்து அதை பார்க்கலாம்னு சொல்லி திரும்பி பார்த்தா அது பக்கத்துல வந்து நிக்கும். நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண வரும். அட பாவி, இதே பரா இப்போ வந்துச்சு, நீ எங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டா அது என்னை கண்டுக்கவே இல்லைங்க அப்படின்னு அவன் சொல்லுவான். இப்ப இந்த மான்ஸ்டர் நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடும். நம்ம ஹீரோவும் ஜஸ்ட் மிஸ்ல தடுத்துருவான். இருந்தாலும் அவனுக்கு அந்த வின் பிரஷர் இருக்குல்ல, அதுலயே நிறைய டேமேஜ் வர ஆரம்பிச்சிரும். ஒருவேளை டைரக்டா ஃபேஸ் பண்ண அப்படின்னா கண்டிப்பா நம்ம ஹீரோ செத்துருவான். இருந்தாலும் நம்ம ஹீரோ நம்பிக்கையே விட மாட்டான். நம்ம கிரேட் உடனே ஹுரோய் அப்படின்னு கத்துவான். இப்ப நம்ம ஹுரோய் தன்னோட அன்பிரேக்கபிள் ஜஸ்டிஸ் அப்படின்ற ஸ்கில் ஆக்டிவேட் பண்ணி நம்ம அந்த மான்ஸ்டரோட கால் இருக்குல்ல அதை பின்னாடி இருந்து அடிப்பான். அடிச்ச உடனே அந்த மான்ஸ்டரோட பேலன்ஸ் கொஞ்சம் மிஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இப்ப இந்த சான்ஸை யூஸ் பண்ற நம்ம கிரிட் உடனே அவனும் அன்பிரேக்கபிள் ஜஸ்டிஸ் ஆக்டிவேட் பண்ணி அதோட வின் பிளாஸ்டை சேர்த்து அந்த மான்ஸ்டரோட மூஞ்சிலேயே நெத்தி பொட்டிலேயே அடிப்பான். இப்ப இவனுங்க ரெண்டு பேருமே சேர்த்து ஓரளவு டேமேஜ் கொடுத்துட்டானுங்களா, அடுத்து சேர்ந்து பண்ணணும்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல அந்த ஸ்கில் ஆக்டிவேட் பண்ணி ரெண்டு பேருமே அதோட மூஞ்சில அடிப்பானுங்க. இப்ப ஒரு வழியா அந்த மான்ஸ்டரோட மூஞ்சில இருந்து அந்த மாஸ்க உடைச்சிருவானுங்க. இது கண்டிப்பா நிறைய டேமேஜ் கொடுத்துருக்கும், நம்ம இதுல ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ நம்பிக்கையா தான் இருப்பான். ஆனா அந்த நேரத்துல அந்த மான்ஸ்டர் அதுக்கு செத்து இருக்காதுன்றது அப்பதான் அவனுங்களுக்கு தெரிய வரும். ஏன்னா நார்மலான ஆர்க்கோட ஸ்கின்னே ரொம்ப திக்கா இருந்துச்சு, இது அதோட சீஃப் இல்லையா, இதோட ஸ்கின் ரொம்ப திக்கா இருக்கும், அதனால டிஃபென்ஸும் ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த காரணத்தினால அது ஈஸியா ரெக்கவர் ஆகி இவங்க ரெண்டு பேரையும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடும். அதே நேரத்துல இவங்க ரெண்டு பேரும் அதுல இருந்து சுதாரிச்சு வெளில வரதுக்குள்ள அவங்கள தொடர்ந்து அட்டாக் பண்ணி இவங்களுக்கு கிரிட்டிக்கலான டேமேஜ கொடுத்துரும். இப்ப ரெண்டு பேருமே கீழே விழுந்துருவாங்க. நம்ம கிரிட்டுக்கு 20% ஹெல்த் தான் மிச்சம் இருக்கும். ஆனா அதே நேரத்துல நம்ம ஹுரோ இருக்கான்ல, அவன் 10% ஹெல்த்துக்கு போயிருவான். இந்த மாதிரி அதிகப்படியான ஹெல்த் ஒரே நேரத்துல குறைஞ்சிச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஃபெயிண்ட் ஆக்டிவேட் ஆகி 3 செகண்ட் அவங்க மயக்கத்துல இருப்பாங்க. அவங்களோட அந்த கேரக்டர் அவங்களால யூஸ் பண்ணவே முடியாது. இப்ப நம்ம கிரிட் மட்டும் தான் இருக்கான். ஆனா அது ஹுரோயை டார்கெட் பண்ணி நம்ம ஹுரோயை காலி பண்றதுக்காக வரும். இப்ப அதுவும் அந்த அட்டாக்கையும் கொடுத்துரும். இப்ப 3 செகண்ட் முடிஞ்ச உடனே நம்ம ஹுரோய் கொஞ்சம் கொஞ்சமா கண்ணை முழிச்சு பாப்பான். ஆனா நம்ம கிரிட் இருக்கான்ல, அவன் கொஞ்சம் மோசமான நிலைமையில இருப்பான். நம்ம ஹுரோய்க்காக அந்த ஒரு அட்டாக்க நம்ம கிரிட்டே வந்து தாங்கிடுவான். அவனோட முதுகுல அந்த ஆர்க் வந்து வெட்டி இருக்கும். இப்ப நம்ம ஹுரோயை பார்த்து நம்ம கிரிட் சொல்லுவான், நீ இந்த மாதிரி பாதி வழியிலே தூங்குனா இதெல்லாம் என்ன பண்றது, நீ இந்த பார்ட்டியில இருக்க, இந்த பார்ட்டியில இருந்து நீ எப்ப விலகலான்றத நான் தான் சொல்லி ஆகணும், அதனால நீ மறுபடியும் எந்திரிச்சு சண்டை போடு அப்படின்னு நம்ம ஹுரோயை பார்த்து சொல்லுவா. நம்ம ஹுரோ என்ன தெரியுமா பண்ணுவாரு? லார்ட் எனக்காக போய் நீங்க உங்க உயிரை கொடுத்துட்டீங்களே, நீங்க ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு சொல்லுவான். அடே பைத்தியக்காரா, பேசிக்கிட்டே இல்லாம முதல்ல அந்த மான்ஸ்டர் இழுத்துக்கிட்டு அந்த பக்கமா போடா, நான் ஏதாவது போர்ஷன் குடிச்சாவது என்னோட ஹெல்த்தை ரெக்கவர் பண்ணிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லுவான். அப்பயும் கூட இந்த ஹுரோ என்ன தெரியுமா பேசுவான்? ச்சே லார்ட், என்னால உங்களை ப்ரொடெக்ட் பண்ண முடியாம போயிடுச்சு, நான் உங்களோட சேவகனா இருந்து ஃபெயில் ஆயிட்டேன் லார்ட் அப்படின்னு சொல்லுவான். அடே பேசுறதை நிப்பாட்டிட்டு அந்த பக்கமா அதை கூட்டிட்டு போடா, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கான்னு பார்த்தா அது பக்கத்திலேயே இவன் அடிக்கிறதுக்காக வந்துரும். அப்பயும் கூட ஹுரோய் நம்ம ஹீரோவை பார்த்து, லார்ட் உங்களோட போர்ஷன்ஸ் எல்லாத்தையும் நீங்க குடிங்க அப்படின்னு சொல்லுவான். அடே நீ பேசிக்கிட்டே இருந்தா எப்படிடா குடிக்கிறது, அந்த பக்கமா கூட்டிட்டு போடா ஆண்டவா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப அந்த மான்ஸ்டர் நம்ம ஹுரோய்க்கு பக்கத்துல வந்துரும். ஆனாலும் நம்ம ஹுரோய் நான் கண்டிப்பா கிரிட்ட காப்பாத்துவேன்னு சொல்லி அங்கேயே தான் நிப்பான். இப்ப அந்த அட்டாக்க டைரக்டாவும் ஃபேஸ் பண்ணுவான். நம்ம ஹீரோ யோசிப்பான், பைத்தியக்காரன் இவன் அந்த பக்கமா போயிருந்தாலும் ஏதாவது பண்ணியிருக்கலாம், சம்பந்தமே இல்லாம அங்கேயே நின்னு அது கூட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு யோசிப்பான். பார்த்தா புகை மூட்டெல்லாம் போனதுக்கு அப்புறம் தான் தெரிய வரும் நம்ம ஹுரோய் அந்த அட்டாக்க பிளாக் பண்ணிருப்பான் அப்படின்னு. அதுவும் அவனோட பாடியை வச்சே பிளாக் பண்ணிருப்பான். இந்த ஒரு ஸ்கில் ஸ்ட்ராங் will, ஏற்கனவே இந்த ஒரு ஸ்கில் அவன் டஞ்சன்லயே யூஸ் பண்ணிருப்பான். இப்ப இந்த ஸ்கில்ல வச்சுதான் நம்ம ஹீரோவை மறுபடியும் காப்பாத்திருக்கான். அது மட்டும் இல்லாம நம்ம ஹுரோய் கொண்டு வந்த எல்லா ஃபயர் பாம்ஸையும் வச்சு அந்த ஆர்க் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவான். இந்த ஒரு காரணத்தினால அந்த ஆர்க் கொஞ்சம் கொஞ்சமா வீக்கனாக ஆரம்பிச்சிரும். இப்ப இவங்க கண்டிப்பா அதை தோக்கடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கண்டினியூஸா அதை அட்டாக் பண்ணிட்டே இருப்பாங்க. இது கண்டிப்பா அதுக்கு ஒர்க் ஆகும், நம்ம கண்டிப்பா டேமேஜ் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஹீரோ நினைப்பான். ஆனா நம்ம ஹீரோய்க்கு கொஞ்சம் டவுட்டா இருக்கும். ஏன் அப்படின்னா என்னதான் இது பாக்குறதுக்கு கொஞ்சம் டேமேஜ் ஆகிற மாதிரி இருந்தாலும் அதோட ஸ்கின் ரொம்ப திக்கா இருக்குன்றதை இவனுங்க ஆரம்பத்திலே பாத்துட்டானுங்க. சோ இவனுங்க ஃபேட்டலான ஒரு டேமேஜ கொடுக்காத வரைக்கும் இதை தோக்கடிக்கவே முடியாது அப்படின்னு தான் நம்ம ஹீரோ யோசிப்பான். இப்ப இந்த நேரத்துல நம்ம கிரிட் இருக்கான்ல, அவன் பின்னாடி போய் ஒரு ஆர்வத்துல நீ இப்படியே நில்லு, உன்னை நான் காலி பண்ணிடுறேன்னு சொல்லி தன்னோட ஸ்கில்ல ஆக்டிவேட் பண்ண போவான். ஆனா அந்த பாஸ் கரெக்டா சுதாரிச்சுக்கிட்டு நம்ம ஹீரோவை ஒரு மிதி, அது மிதிச்ச மிதியில நம்ம ஹீரோ சட்னியே இருப்பான். அந்த மாதிரி ஒரு மிதி. இப்ப நம்ம ஹீரோவை மிதிச்சுக்கிட்டே அது இன்னொரு கையில ஒரு ரெட் கலர்ல இருக்கிற ஒரு பீடாக எடுக்கும். இப்ப இந்த பீடையும் ஆக்டிவேட் பண்ணும். அதை ஆக்டிவேட் பண்ணதும் அந்த மான்ஸ்டர் ஒரு மாதிரி சிவப்பு கலர்ல மாறிடும். இப்ப அப்படியே நம்ம ஹீரோவை அட்டாக் பண்றதுக்காக வரும். ஆனா அந்த நேரத்துல இதோட கவனத்தை தசை திருப்பணும் அப்படின்ற காரணத்தினால தன்னோட இன்னொரு ஸ்கில்ல நம்ம ஹீரோவை ஆக்டிவேட் பண்ணுவா. டக்குன்னு அந்த மான்ஸ்டரை பார்த்து, நீ இங்க என்னையே தான் பார்க்கணும், ஏன்னா நான் தான் இருக்கிறதுலே டேஞ்சரஸான ஆளு, இதை ஆரம்பத்துல யூஸ் பண்றதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, ஆனா இப்ப நான் இதை யூஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணணும்னு நினைப்பான். ஆனா இந்த ஒரு அட்டாக் இருக்குல்ல, இது நம்ம ஹீரோயோட ஹெல்த்தை அவன் ரெக்கவர் பண்ண ஃபுல் ஹெல்த்தையும் அப்படியே மொத்தமா குறைச்சிக்கிட்டே வரும். அதுவும் கடைசிக்கு கொண்டு போயிரும். இருந்தாலும் நம்ம ஹீரோ அந்த அட்டாக்கை நம்ம ஹீரோக்காக யூஸ் பண்ணியே தீருவேன்னு சொல்லிட்டு சாக்ரிஃபைஸ் ஃபார் ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு ஸ்கில்ல ஆக்டிவேட் பண்ணுவான். இப்ப இந்த அட்டாக் அந்த மான்ஸ்டர் மேல டைரக்டா படும், ஒரு டைரக்ட் ஹிட். இது கண்டிப்பா ஒரு ஃபேட்டலான அட்டாக்கா தான் இருக்கும், கண்டிப்பா அதுக்கு ஃபேட்டல் டேமேஜ் கொடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் நம்புவான். ஆனா அந்த மான்ஸ்டர் என்ன மொத்தம் ரெண்டு கால்லையும் பேலன்ஸ் பண்ணி அந்த ஒரு அட்டாக்கை டேங்க் பண்ணிட்டு அப்படியே நின்றோம். இப்ப இதை பார்த்து நம்ம கிரிட்டுக்கே கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கும். ஆனாலும் நம்ம ஹீரோ என்ன சொல்லுவானா, லார்ட், இப்ப நீங்க தான் அதை பினிஷ் பண்ணி ஆகணும், கண்டிப்பா இந்த தடவை எல்லாமே டிஃபரெண்டா இருக்கும், அது கூட சண்டை போடுங்க அப்படின்னு சொல்லுவான். இப்ப அந்த மான்ஸ்டர் இருக்குல்ல, தான் முன்னாடி இருக்கிற ஹுரோயை காலி பண்ணுன்னு சொல்லி தன்னோட ஆக்ஸை எடுத்து நம்ம ஹுரோயை அட்டாக் பண்ணும். நம்ம ஹுரோயால இதை பிளாக் பண்ண முடியாது. ஏற்கனவே அவனோட ஹெல்த் ரொம்ப லோவா இருந்த காரணத்தினால நம்ம ஹுரோய் செத்து போயிருவான். இப்ப போறதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோவை பார்த்து, லார்ட் இனிமேல் எல்லாத்தையும் நீங்க பாத்துக்கிருவீங்கன்னு நான் நம்புறேன்னு சொல்லிட்டு போயிருவான். இப்ப நம்ம ஹீரோ அவனோட ஸ்கில்ஸை ஆக்டிவேட் பண்ண வேண்டிய நேரம். நம்ம ஹீரோவுக்கு கொஞ்சம் பயமா இருந்தாலும் அவனும் நம்பிக்கையை விட்டு தர ஆளு கிடையாது. அதுவும் இல்லாம நம்ம ஹீரோ ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு போயிருக்கான், அது என்னன்னா நம்ம ஹீரோவுக்கு தெரியாது. இருந்தாலும் அது தனக்கு கண்டிப்பா ஹெல்ப் தான் பண்ண போகுது அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிச்சு அவன் ஏற்கனவே ஒரு 3 காம்பினேஷன் ஸ்பெல்ஸ் வச்சிருந்தால அது மூணுத்தையும் ஒண்ணு ஆக்டிவேட் பண்ணி ஒரு பெரிய வின் பிளாஸ்ட அந்த பாஸ் நோக்கி கொடுப்பான். இப்ப இது பட்ட உடனே அந்த பாஸ்க்கு ஃபேட்டலான டேமேஜ் வந்திருக்கும். நம்ம ஹீரோவை இதை எதிர்பார்த்திருக்க மாட்டான். அப்ப அவன் இதுக்கு முன்னாடி பண்ண அந்த சாக்ரிஃபைஸ் ஃபார் ஜஸ்டிஸ் அது கண்டிப்பா இதோட டிஃபென்ஸை குறைச்சிருக்கணும். அந்த காரணத்தினாலதான் நம்ம ஹீரோவால இதை டேமேஜ் பண்ண முடியுதுன்னு நம்ம ஹீரோ யோசிப்பான். இப்ப இத பத்தி எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறவன் அப்படியே பராக் பார்த்துக்கிட்டே இருப்பானா, அந்த மான்ஸ்டர் உடனே நம்ம ஹீரோவை அடிக்க ஆரம்பிச்சிரும். அது கண்டினியூஸா அடிக்க ஆரம்பிச்ச உடனே நம்ம ஹீரோவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அவனோட ஹெல்த் குறைஞ்சு அவனும் மயக்கமாக ஆரம்பிச்சிருவான். இன்னும் ஒரே ஒரு அடி, இன்னும் ஒரு பெரிய அடி அடிச்சான் அப்படின்னா நம்ம ஹீரோ அதை கண்டிப்பா காலி பண்ணிடுவான். நம்ம ஹீரோ மயக்கமாக போற நேரத்துல அவனுக்கு கரெக்டா அப்போஸ்டல் ஆஃப் ஜஸ்டிஸ் அப்படின்ற டைட்டில் ஆக்டிவேட் ஆயிரும். இப்ப ஹெல்த் கம்மியாச்சுன்னா இது ஆக்டிவேட் ஆகும்ல. இது ஆக்டிவேட் ஆன உடனே நம்ம ஹீரோ எப்படியோ திரும்பி தன்னோட ஸ்டாட்ஸ் எல்லாத்தையும் 30% இன்க்ரீஸ் பண்ணி கரெக்டா இன்னொரு ஒரு அன்பிரேக்கபிள் ஜஸ்டிஸையும் வின் பிளாஸ்டையும் கம்பைன் பண்ணி ஒரு அட்டாக்க கொடுப்பான். இந்த ஒரு அட்டாக்க கொடுத்து முடிச்ச உடனே இது ரொம்ப ஃபேட்டலான ஒரு அட்டாக்கா இருக்கும். இதுதான் அந்த ஃபைனல் தேவைப்பட்ட கிரிட்டிக்கல் அட்டாக். இந்த ஒரு அட்டாக் பண்ணதும் அந்த மான்ஸ்டரும் எப்படியோ கீழே விழுந்துரும். நம்ம ஹீரோ ஒரு வழியா இந்த ஃப்ராஸ்ட் லைட் ஆர்க் பாஸ கொன்னுட்டான். இப்ப நம்ம ஹீரோ ஃபர்ஸ்ட் சக்சஸ்ஃபுல் ரைடை கம்ப்ளீட் பண்ணிட்டான். அவனுக்கே ரொம்ப பெருமையா இருக்கும், ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கும். இப்ப நம்ம கிரிட் அந்த ரைடு முடிஞ்ச உடனே திரும்பி கானோட ஸ்மித்திக்கு வந்துருவான். இப்ப அதோட டிராப்ஸ் எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருப்பான். அவனுக்கு ஓரளவு கம்மியான டிராப்ஸ் தான் கிடைச்சிருக்கும். முதல்ல அந்த ஃப்ராஸ்ட் லைட் ஆர்க் இருந்துச்சுல, அதோட ஹெல்மெட் கிடைச்சிருக்கும். அதோட அந்த பீடு, ஒரு லைட்னிங்க சம்மன் பண்றதுக்கான ஒரு பீடு. அதுவும் இல்லாம blessed weapon enhancement stone, blessed armour enhancement stone, அதோட 7 சில்ஃபி ஸ்கேல்ஸும் கிடைச்சிருக்கும். இதோட ஒரு ஆர்க் லெதரும் கிடைச்சிருக்கும். ஆனா அந்த லெதரை நம்ம ஹீரோ பெருசா கண்டுக்கவே மாட்டான். ஏன்னா அது ஒரு வேஸ்ட் ஐட்டம்னு சொல்லி தூக்கி போட்டுருவான். இங்க இருக்கிறதுலே நம்ம ஹீரோ பெஸ்டா பாக்குறது அந்த பிளெஸ்ட் என்ஹான்ஸ்மெண்ட் ஸ்டோனை தான். ஏன் அப்படின்னா ஒரு நார்மல் ஸ்டோனை வச்சு என்ஹான்ஸ் பண்ணும்போது ஃபெயில் ஆயிடுச்சுன்னா அப்ப -3க்கு என்ஹான்ஸ்மெண்ட் வேல்யூவை கொண்டு போயிடும். ஆனா இந்த பிளெஸ்ட் ஸ்டோன்ஸ் இருக்குல்ல, அது -1 வரைக்கும் தான் கொண்டு போகும். அதுவும் இல்லாம நார்மல் ஸ்டோனை விட இது 12 மடங்கு விலை அதிகம். அதனாலேயே தனக்கு நிறைய காசு கிடைக்கும் நம்ம ஹீரோ யோசிப்பான். இருந்தாலும் நம்ம ஹீரோ இல்லாம இது எதையுமே நம்ம ஹீரோவால செஞ்சு முடிச்சிருக்கவே முடியாது. நம்ம ஹீரோய்க்கு கொடுக்காம இந்த எல்லா லூட்டையும் தானே எடுத்துக்கிறோமே அப்படின்னு சொல்லி அவனுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கும். இருந்தாலும் என்ன பண்றது, நம்ம ஹீரோய் தான் வேணாம்னு சொல்லிட்டானே. அப்படி இருக்கிறப்ப அவனோட அந்த ஒரு நல்ல எண்ணத்தை பாராட்டி இது எல்லாத்தையும் நானே வச்சுக்க போறேன், இது எல்லாம் எனக்கு தான், ஐயா ஜாலி அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிப்பான். அப்போ உடனே நம்ம கான் பக்கத்துல வந்து என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு கேட்பாரா. போ உனக்கெல்லாம் நான் தரமாட்டேன், இது எல்லாம் என்னோடதுதான், நான் யாருக்கும் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அதை கட்டி பிடிச்சிக்கிட்டு இருப்பான். நான் கேட்கவே இல்லையே அப்படின்னு அவர் கேட்பாரு. இப்ப அவர் பக்கத்துல வந்துட்டு, ஓ இது எல்லாமே நல்லா இருக்கே, ஆமா அந்த லெதரை ஏன் தூக்கி போட்ட, அது பாக்குறதுக்கு கொஞ்சம் நல்ல ஐட்டமா இருக்கே அப்படின்னு சொல்லுவாரு. நம்ம ஹீரோ உடனே சொல்லுவான், அது ஒரு வேஸ்ட் ஐட்டம், அதை வச்சுனா ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு.
இந்த லெதர் பாக்குறதுக்கு உண்மையிலே நல்ல குவாலிட்டியில இருக்கு. இதை மட்டும் நம்ம இன்னர் ஆர்மர்ல யூஸ் பண்ணோம்னா கண்டிப்பா அதோட ரெசிஸ்டன்ஸை இன்க்ரீஸ் பண்ண முடியும்னு அவர் சொல்லுவாரு. அப்படியா, அப்ப என்கிட்டயே கொடு, நானே அதை வச்சுக்கிறேன், அது இல்லாம நான் செத்து போயிருவேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவான். அதை கேட்டதும் டேய் இப்பதானே நீ தூக்கி போட்ட அப்படின்னு நம்ம கான் கேட்பாரு. அப்படின்னா ஓகே, நான் உங்களுக்கு ஒரு டாஸ்க் தரேன் கான், நீங்க என்ன பண்றீங்கன்னா அதை வச்சு ஒரு நல்ல ஆர்மரா செஞ்சு எடுத்துட்டு வாங்க, நான் டக்குன்னு மார்க்கெட் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா மார்க்கெட்டுக்கு கிளம்பி போவான். இப்ப ஒரு 10 என்ஹான்ஸ்மெண்ட் ஸ்டோனை வாங்குவான். அதுவும் 1000 கோல்டுக்கு வாங்குவான். இப்ப நம்ம கிரிட் எதுக்காக இதை வாங்குறான் அப்படின்னா நம்ம கிரிட்டுக்கு சில்ஃபி ஸ்கேல்ஸ் 20 கிடைக்கல. அந்த காரணத்தினால நம்ம கிரிட்டால இப்ப அந்த இன்விசிபிள் கிளாக்க செய்ய முடியாது. இருந்தாலும் அந்த கிளாஸ் குவெஸ்ட் இருக்குல்ல, அந்த கேஸ் அண்ட் கேனியனுக்கு போக வேண்டியது, அதை தள்ளி போட்டுட்டே இருக்க முடியாது. அதை சீக்கிரமா பண்ணி முடிச்சாதான் நம்ம ஹீரோக்கு ஏதாவது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அதனால நடக்கும். அதனால அது என்ன ஆனாலும் பரவாயில்ல, அதை பண்ணி முடிச்சிருவோம்னு யோசிப்பான். அதுக்கு தன்னோட ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் என்ஹான்ஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணுவான். அதுக்குதான் இப்ப இந்த ஐட்டம் போய் வாங்கிட்டு வந்திருக்கான். இப்ப என்ஹான்ஸ்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்ற காரணத்தினால முதல்ல தன்னோட ஐடியல் டேகரை தான் என்ஹான்ஸ் பண்ணணும்னு நினைப்பான். இப்ப அதை பண்ணலாம்னு போகும்போது டக்குன்னு அவனோட ஃபேமிலியோட ஞாபகம் தான் நம்ம கிரிட்க்கு வரும். ஏன்னா என்ன இருந்தாலும் அவங்க ஃபேமிலியை தான் கண்டிப்பா பாத்துக்கிருவேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபேமிலிக்கு ஒரு வாக்கு கொடுத்திருக்கான். அப்படி இருக்கிறப்ப தேவையே இல்லாம இந்த மாதிரி என்ஹான்ஸ்மெண்ட்ல பணத்தை செலவழிக்கிறது நல்லது தானா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இருந்தாலும் நம்ம கிரிட் இதை பண்ணிதான் ஆகணும்னு ஒரு முடிவு இருக்கும். ஏன்னா இது எல்லாமே ஒரு வகையான இன்வெஸ்ட்மெண்ட். இதை பண்ணா மட்டும்தான் தன்னால இன்னும் அதிகமான அளவு பணத்தை சம்பாதிக்க முடியும். சோ இதை பண்ணியே தீருவோம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் என்ஹான்ஸ்மெண்ட்டை பண்ண ஆரம்பிப்பான். தொடர்ந்து 5 ஸ்டோனை வச்சு 5 என்ஹான்ஸ்மெண்ட்டை பர்ஃபெக்டா பண்ணி முடிச்சிருவான். சோ +5ல இருக்கிற என்ஹான்ஸ்மெண்ட்ல இருக்கிற ஒரு ஐடியல் டாகர் நம்ம ஹீரோக்கு கிடைச்சிரும். இப்ப நார்மலா இருந்ததை விட இது ரொம்ப சூப்பராவே இருக்கும். நம்ம இந்த டாகரோட ஸ்டாட்ஸ் எல்லாத்தையுமே இன்க்ரீஸ் பண்ணிருக்கோம். இருந்தாலும் +6க்கு மேல இந்த மாதிரி என்ஹான்ஸ்மெண்ட் பண்ண ட்ரை பண்ணாங்கன்னா அது கண்டிப்பா ஃபெயிலியர் தான் முடியும். அதனால இதோட நிறுத்திக்கலாம், இப்பவே போய் ஹண்டிங்க ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம ஹீரோ சந்தோஷமா கிளம்புவான். அப்பதான் நம்ம ஹீரோக்கு ஒரு யோசனை வரும். ஏன் இதை +6 பண்ணிடக்கூடாது, இன்னொரு தடவை என்ஹான்ஸ் பண்ணலாமே அப்படின்னு. +6ல மட்டும் என்ஹான்ஸ்மெண்ட் பண்ணோம்னா அது மத்த யூசர்ஸை விட ரேரா இருக்கும். இந்த எக்யூப்மெண்ட்டையே அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போயிரும். இன்னும் ஒரே ஒரு தடவை மட்டும் சக்சீட் ஆனா போதும். அதுவும் இல்லாம +5 வரைக்கும் இது ஒண்ணுமே தெரியாது. ஆனா +6க்கு மேல இதோட அப்பியரன்ஸ் அப்படியே மாற ஆரம்பிச்சிரும். அது அப்படியே மினுமினுப்பு ஜொலி ஜொலிப்பெல்லாம் கொண்டு வந்துரும். அந்த பளபளப்பை பார்க்க வேணாமா? பார்த்தே ஆகணும். இல்ல இல்ல ஷின் எங்கு, உனக்கு ஒன்னும் ஓ மேலேயே கண்ட்ரோல் இல்லையா என்ன? நீ இந்த மாதிரிலாம் இருப்பியா என்ன? உன்னோட ஃபேமிலிக்கு கொடுத்த வாக்க நீ மீறிடக்கூடாது. இதெல்லாம் ரிஸ்க் எடுக்க கூடாது. பரவாயில்ல எடுக்கலாம், எடுத்துதான் பாத்துருவோமே, என்ன இருந்தாலும் இன்னும் ஒரே ஒரு என்ஹான்ஸ்மெண்ட் மட்டும் தானே, தாராளமா பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நான் ஒரு பேக்மாவோட டிசெண்டன்ட், தன்னால பண்ண முடியாது ஏன்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பிச்சிருவான். டக்குன்னு நேரா திரும்பி மார்க்கெட்டுக்கு கிளம்பி வந்து ஏக்கா திரும்பி ஒரு 10 என்ஹான்ஸ்மெண்ட் ஸ்டோனை கொடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா கிட்ட இருந்து அவசர அவசரமா வாங்கிட்டு போவான். ஏன் அப்படின்னா நம்ம ஹீரோ திரும்பி அந்த 5 ஸ்டோன் வச்சிருந்தால அது 5த்துலயே ஃபெயில் ஆயிட்டான். அதனால +3க்கு கொண்டு வந்துட்டானா. திரும்பி 10 ஸ்டோனை வாங்கி மறுபடியும் செலவு பண்ணி அது எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஆனா எல்லாமே ஃபெயிலியர் தான் முடியும். இல்ல இல்ல நான் விட்டு தர மாட்டேன், கண்டிப்பா நான் என்ஹான்ஸ்மெண்ட் பண்ணியே தீருவேன், +6க்கு கொண்டு போயே தீருவேன்னு சொல்லி ஒரு அழுகையோட நம்ம ஹீரோ பண்ணிக்கிட்டே இருப்பான். ஒரு வழியா இது எல்லாத்தையும் பண்ணி முடிச்சு ஊருக்கு நடுவுல வந்து நிப்பான். இவனை பார்த்ததும் ஊர் மக்கள் எல்லாரும் அப்படியே ஆச்சரியமா பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஹீரோ அந்த ஐடியல் டாகரை +6க்கு எப்படியோ எடுத்துட்டு வந்துட்டான். இது எல்லாத்தையும் பார்த்ததும் நம்ம கிரிட்டும் நான் நினைச்ச மாதிரியே மக்களோட பார்வை என் மேலதான் படுது, இதுக்காக அந்த 2000 கோல்டு செலவு பண்ணதுல நான் கொஞ்சம் கூட வருத்தப்படல அப்படின்னு சொல்லுவான். இப்ப இந்த நேரத்துல இன்னொருத்தன் இதை வந்து பார்த்துட்டு, சை இதுக்கு போய் நீங்க எல்லாம் ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். இவன் யார் அப்படின்னா இவன் தான் கட்ஸ் பிளட் வாரியர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எபிக் கிளாஸ் யூசரை நம்ம பார்த்திருப்போம்ல, அவன் தான் இவன். இவன் நம்ம கிரிட் பக்கத்துல வந்துட்டு இந்த +6K நீ இவ்வளவு சீன் போடுறியா அப்படின்னு சொல்லி கேட்பான். நம்ம கிரிட் உடனே நீ இப்பதான் முத முறையா ஒருத்தனை பாக்குற, அவங்க கிட்ட நீ இப்படிதான் பேசுவியான்னு கேட்கும்போது, நானா என்ஹான்ஸ்மெண்ட் பண்ணேன் அப்படின்னா ஒரு வெப்பனோட என்ஹான்ஸ்மெண்ட் எப்படி இருக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், அது இப்படிதான் இருக்கணும், இப்படி மட்டும் இல்லைன்னா எனக்கே இது அவமானமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வெப்பனை எடுத்து காட்டுவான். பார்த்தா தன்னோட வெப்பன்ல அதிகமான அளவு ஜொலி ஜொலிப்பு இருக்கும். ஆக்சுவலா இவன் +8க்கு என்ஹான்ஸ்மெண்ட் எடுத்துட்டு போயிட்டான், அதனாலதான் இது பாக்குறதுக்கு இவ்வளவு சூப்பரா இருக்கு. நம்ம கிரிட்மே இதை பார்க்கும்போது ரொம்ப சூப்பரா தான் இருக்குன்னு நினைப்பான். ஆனா அவனை பார்த்து கேட்பான், அதனால என்ன, இதை நீ பண்ணியிருந்தா மட்டும் அதனால என்ன இருக்க போகுது, நான் இதை +6க்கு எடுத்துட்டு போனது எனக்கு சாட்டிஸ்ஃபைங்கா தான் இருக்கு. ஏன்னா உன்னோட உழைப்பு உன்னோட எனர்ஜி எல்லாத்தையும் போட்டு ஒரு விஷயத்தை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் உனக்கு ஒரு நிம்மதி வருமே, அந்த மாதிரியான நிம்மதி உனக்கு கிடைச்சிச்சா என்ன? ஆனா இதை பண்ணும்போது எனக்கு கிடைச்சிச்சு, அதனால எனக்கு இதுவே சந்தோஷம் தான், எனக்கு இதுவே போதும் அப்படின்னு சொல்லுவான். நீ அதையே நினைச்சு போதும் போதும் நினைச்சுக்கோ, உன்னோட வாழ்க்கைலாம் அப்படிதான் இருக்க போகுது, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு நம்ம காட்சி இங்க இருந்து கிளம்பிடுவான். இப்ப உடனே சுத்தி இருக்கிறவனுங்களா நம்ம கிரிட்ட பாராட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா என்ன இருந்தாலும் அவன் விட்டு கொடுக்காம பேசினால. இப்ப நம்ம கிரிட் மறுபடியும் கானோட ஸ்மித்தில தன்னோட வேலைகள் எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவான். அந்த கட்ஸ் பண்ணது எல்லாமே தனக்கு எந்த விதத்திலையும் பொறாமையா இல்ல அப்படின்னு சொல்லி யோசிப்பான். ஏன்னா இப்ப அவன் பண்ணதுக்காக நம்ம கிரிட் பொறாமப்பட்டு அந்த பிளஸ்டு என்ஹான்ஸ்மெண்ட் ஸ்டோனையும் யூஸ் பண்ணி அதை வேஸ்ட் பண்ணிட்டானா அந்த அளவுக்கு தான் ஒன்னும் இம்மெச்சூரான ஆள் கிடையாது. தன்னோட குடும்பத்துக்காக ஒரு வேலை அப்படின்னா அதை நான் கண்டிப்பா செஞ்சே தீருவேன், இந்த மாதிரிலாம் நான் ஜலஸ் ஆக மாட்டேன், நான் திரும்பி வேலையை கண்டினியூ பண்றேன்னு வேலையில மட்டும் தான் கான்சென்ட்ரேட் பண்ணுவா. இப்ப இந்த நேரத்துல நம்ம கான் அந்த இடத்துக்கு வந்துருவாரு. இவரு நம்ம கிரிட்டுக்காக ஒண்ணு செய்யறேன்னு சொல்லிட்டு போனார்ல அந்த ஆர்மர், அதை செஞ்சு முடிச்சிருவாரு. பார்த்தா அவர் செஞ்சதுலயே இது ஒரு சூப்பரான ஆர்மரா இருக்கும். நம்ம கானோட மாஸ்டர் பீஸ், ஒரு எபிக் கிரேட் ஆர்மர். இதை பார்த்ததும் நம்ம கிரிட்க்கு ரொம்ப சந்தோஷமாயிரும். நான் ரொம்ப நேரமா ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், ஆனா இதை பார்த்ததும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு, நன்றின்னு சொல்லிட்டு அவரை பார்த்து சொல்லிடுவான். இப்ப இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கெல்லாம் நான் கண்டிப்பா ஜலசாக மாட்டேன், நான் இதை எதிர்த்து நான் முன்னேறி போயிட்டே தான் இருப்பேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் கேசன் கேனியனுக்கு கிளம்பி வந்துருவான். இப்ப நம்ம கிரிட் ஃபுல்லாவே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துட்டான், மொத்த செட்டையுமே போட்டுட்டு வந்துட்டான். இப்ப நம்ம கிரிட்டுக்கு எந்த விதமான ரெக்ரெட்டுமே கிடையாது. ஏன்னா தனக்கு முன்னாடி இருக்கிற இலக்கை தான் பார்க்கணுமே தவிர தனக்கு பின்னாடி வந்த பாதையை பார்க்க கூடாது நம்ம கிரிட் யோசிப்பான். அது மட்டும் கிடையாது, நம்ம கிரிட்டோட அந்த வெப்பன் இருக்கே அது இன்னும் அதிகமா ஜொலிக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி யோசிச்சீங்கன்னா, நம்ம கிரிட் அதை எப்படி அச்சீவ் பண்ணிட்டானா, இன்னும் என்ஹான்ஸ்மெண்ட் பண்ணி அந்த பிளஸரி என்ஹான்ஸ்மெண்ட் ஸ்டோனையும் சேர்த்து யூஸ் பண்ணி அவ்வளவு தூரம் பேசிட்டு இப்ப இதை என்ஹான்ஸ் பண்ணி வச்சிருக்கான். தனக்கு என்னமோ இம்மெச்சூரா இருக்க மாட்டேன், தனக்கு குடும்பம் தான் முக்கியம், நான் ஜலசாக மாட்டேன் அப்படி இப்படின்லாம் பேசுனா கடைசியில நம்மால இப்படிதான் இருப்பான். ஏன்னா நம்மளோட கேரக்டர் அப்படி, கேரக்டரை மாத்தவே முடியாது. ஒரு சில பேர் அப்படிதான் இருப்பாங்க. இப்ப நம்ம கிரிட் கேசன் கேனியனுக்குள்ள போய் அங்க என்னெல்லாம் பண்ண போறான், இந்த கேசன் கேனியன்ல இருக்கிற மான்ஸ்டர்ஸ் அவனால சமாளிக்க முடியுமா, அந்த பேக்மாவோட ஸ்மார்ட்ஸ்மேன்ஷிப் அவனால கத்துக்க முடியுமா? அது மட்டும் கிடையாது, இந்த கேசன் கேனியன் அப்படின்ற வார்த்தைய இதுக்கு முன்னாடி ஏற்கனவே இந்த சீரீஸ்ல நம்ம முன்னாடி சொல்லியிருப்போம். அது யாருக்காவது ஞாபகம் இருந்துச்சு அப்படின்னா அதுல வரக்கூடிய ஒரு முக்கியமான கேரக்டர் பத்தி சொல்லியிருப்போம். அந்த கேரக்டர் பத்தி கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
சோ யாரெல்லாம் கண்டுபிடிக்கிறீங்கன்றத பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.